Hi friends, welcome back to our channel. இந்த வீடியோ என்ன பார்க்க போறோம்னா, நம்ம மொபைல் ஃபோனில் வந்து google pay வந்து அதிகமாக எல்லாருமே யூஸ் பண்ணுவோம். இந்த Google Payல வந்து நம்ம அமௌண்ட் அனுப்பும்போது நம்ம வந்து பாதுகாப்பானதாக நம்மளோட அக்கௌண்ட் வந்து இருக்கணும் அப்படின்னா ஒரு சில Settings வந்து நம்ம இதில் கண்டிப்பாக நம்ம சேஞ்ச் பண்ணி ஆகணும். ஸோ அது ரிலேட்டடான ஒரு பாதுகாப்பான Safety Settings தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் இப்போ அது என்ன அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ நமக்கு ஒருத்தவங்க காசு அனுப்பியிருக்காங்க. இப்போ இவங்க வந்து ஒருத்தவங்க நமக்கு காசு அனுப்பியிருக்காங்க பாருங்க. ஸோ இவங்களோட ஃபோன் நம்பர் வந்து நமக்கு பார்க்க முடியாது, விசிபிளாக இருக்காது. ஸோ ஃபஸ்ட் இருக்கக்கூடிய 6 டிஜிட் நம்பர் வந்து இருக்காது, கடைசி இருக்கக்கூடிய 4 4 டிஜிட் நம்பர் மட்டும் தான் ஸோ இங்கே வந்து விசிபிள் ஆகும். இந்த மாதிரி Settings வந்து நம்மளோட மொபைல் ஃபோனில் எப்படி Settings வந்து சேஞ்ச் பண்ணுறது அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஸோ இது வந்து நமக்கு எந்த இடத்துல யூஸ் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில இடங்களில் நம்ம போகும்போது நம்ம இப்போ யாருக்காவது காசு கொடுக்க வேண்டியது இருக்கும். இப்போ ஒருத்தங்க நமக்கு பழக்கம் இல்லாதவங்க வருவாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து ஃபோன் நம்பர் கொடுக்கக்கூடாது அப்படின்னு நம்ம நினச்சிருப்போம். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது அவங்களோட கான்டாக்ட் நம்பரை ஜஸ்ட் நம்ம வாங்கிட்டு அவங்களுக்கு காசு அனுப்பி விட்டுட்டோம்னா அவங்க வந்து என்ன தான் பார்த்தாலுமே நம்மளோட நேம் மட்டும் தான் தெரியுமே தவிர ஃபோன் நம்பரும் விசிபிளாக தெரியாமல் இருக்கிறதுக்கு நம்ம ஒரு Settings வந்து சேஞ்ச் பண்ணிக்கிட்டா போதும். ஸோ நம்ம இப்போ அது எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்த்துடலாம். உங்களோட Google Pay வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து Google Payல ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணோன்னே இந்த மாதிரி வரும். இதில் வந்து மேலே இருக்கக்கூடிய உங்களோட ஐக்கானை வந்து ஜஸ்ட் கிளிக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் இதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இதில் வந்து கீழே அப்படியே ஸ்க்ரோல் பண்ணி வந்தீங்கன்னா Settings அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். ஸோ இந்த Settings ஓப்பன் பண்ணிடலாம். இந்த செட்டிங்ஸில் ப்ரைவசி அண்ட் செக்யூரிட்டி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். ஸோ அதையும் நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி கிளிக் பண்ணோன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பேஜ் வரும். இதில் வந்து லாஸ்ட் இருக்கக்கூடிய how people find you on Google Pay அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இதை கிளிக் பண்ணிங்கன்னா இதில் வந்து ஜஸ்ட் 3 ஆப்ஷன் தான் இருக்கும். இந்த 3 ஆப்ஷனுமே ரொம்ப ரொம்ப முக்கியமான ஆப்ஷன் தான். ஃபஸ்ட் ஆப்ஷன் என்ன அப்படிங்கிறத பற்றி நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். ஸோ அதுவும் ஒரு Safety Settings தான். அதுக்கான வீடியோ லிங்க் வந்து ஐகார்டில் இருக்குது அண்ட் கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கேன், அதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம இந்த Settings வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, கீழே வந்து சிங்க் your contacts அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கு பாருங்க. ஸோ இதுதான் முக்கியமான ஆப்ஷன். ஸோ இந்த லாஸ்ட் இருக்கக்கூடிய இந்த ஒரு ஆப்ஷனை நீங்கள் வந்து ஜஸ்ட் வந்து ஆஃப் பண்ணி விட்டுருங்க. இந்த மாதிரி ஆஃப் பண்ணி remove contacts from Google Pay அப்படின்னு இருக்கக்கூடியதை ரிமூவ் அப்படிங்கிறத கொடுத்துருங்க. இப்போ இதில் வந்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, Google Pay will not use your contacts to help you find and pay people or identity suspicious transaction. So நம்மளோட ஐடென்டிட்டியை வந்து நம்மளோட ஃபோன் நம்பர் எதுவுமே வந்து எங்கேயுமே வந்து விசிபிள் பண்ண மாட்டோம் அப்படிங்கிறதான் இந்த ஒரு ஆப்ஷன். ஸோ இப்போ நம்ம வந்து ரிமூவ் அப்படின்னு கொடுத்துடலாம். இப்போ ரிமூவ் கொடுத்தாச்சுன்னா இப்போ நம்ம பேக்கில் வந்த மாதிரி நான் ஆல்ரெடி காமிச்ச மாதிரி நம்ம வந்து அமௌண்ட் சென்ட் பண்ணிக்கிட முடியும். இதே மாதிரி நம்ம அமௌண்ட் சென்ட் பண்ணும்போது யாருக்குமே நம்மளோட ஃபோன் நம்பர் வந்து விசிபிள் ஆகாது. ஸோ இதே மாதிரி Safety Settings எக்கச்சக்கமாக நான் வந்து வீடியோவில் இது வரைக்கும் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ இனிமேல் வந்து super tips and tricks videos உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வாட்ச் பண்ணிட்டு வாங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மேலும் அடுத்தடுத்த சூப்பர் வீடியோக்கள் சந்திப்போம். மதுரைக்கு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Ajin. Thanks for வாட்சிங்.